வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்னைக்கு நம்மளோட video seventh standard maths. So செவன்த்துக்கு maths நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறோம். எக்ஸாம்பிள் சம்ஸோட சேர்த்து ஒன் பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸில் இது வரைக்கும் போட்டிருக்கிறோம். சரிங்களா? தேர்ட் சம் வரைக்கும் போட்டிருக்கிறோம். ஸோ இதில் நம்ம பார்க்குறது இந்த ஃபோர்த்து சம் பார்க்கலாம். சரியா? இது என்எம்எம்எஸ் எக்ஸாமுக்கு எயித்து ஸ்டாண்டர்டில் என்எம்எம்எஸ் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக இதுலேயும் கேட்குறாங்க. மேக்ஸ் கொஞ்சம் செவன்த்துலேருந்து அதிகமாக கேட்குறாங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு எக்ஸசைஸ் இந்த இது பார்த்துருங்க. இது எக்ஸாமுக்கு கேட்கலாம், ஒன் மார்க் கொஷின் தானே. அதனால இதோட சூஸில் கொடுத்து ஒன்று பொறுத்துகளை கொடுத்து கேட்கலாம், இல்லை சூஸ் ஆப்ஷன்ஸ் கொடுத்து இதில் கேட்கலாம். என்ன ப்ராப்பர்ட்டி அப்படின்னு கேட்கலாம். சரியா? க்ளோசர் ப்ராப்பர்ட்டியா இது இந்த மாதிரி கொடுத்து இது எந்த ப்ராப்பர்ட்டி இதில் வரும் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? ஸோ ரெண்டு மைனஸில் வந்திருக்கு, இது காமன். ஓகேவா? அப்போ இது க்ளோசர் ப்ராப்பர்ட்டி, இது க்ளோசர் ப்ராப்பர்ட்டி தான். அடுத்தது அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. இப்படி போட்டாலும் ஒன்று தான், அப்படி போட்டாலும். இப்போ minus fifty fifteen plus seven அப்படின்னாலும் நம்மளுக்கு ஆன்சர் ஒன்று தான் வரப்போகுது. செவன் ப்ளஸ் மைனஸ் ஃபிஃப்டீன் அப்படின்னாலும் நம்மளுக்கு ஆன்சர் ஒன்று தான் வரப்போகுது. சரியா? அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. கோம்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா இங்கே பாருங்க, minus seven minus four minus three இருக்கு. சரியா? ஸோ எல்லாத்தையும் கூட்டினா நம்மளுக்கு வந்து ஆன்சர் மைனஸில் தான் வரப்போகுது. ஓகேவா? நீ எப்படி போட்டீங்கனாலும் உனக்கு ஆன்சர் ஒன்று தான். காம்படேட்டிவ் ப்ராப்பர்ட்டி, அசோசியேட்டிவ், இது இது காம்படேட்டிவ். என்னென்ன ப்ராப்பர்ட்டின்னு பார்த்துக்கோங்க. அடிட்டிவ் ஐடென்டி, அடிட்டிவ் ஐடென்டினா ஜீரோ வந்திருக்கும். ஸோ ஜீரோவால் நீ எதை ஆட் பண்ணினாலும் சரி, கழி இல்லை சப்ட்ராக்ட் பண்ணினாலும் சரி, உனக்கு வந்து என்ன ஆன்சர் வரும்? என்ன நம்பர் இருக்குதோ அதுதான். சரியா? அவ்வளோதான். ஸோ தமிழ்லேயும் அதே தான். இது தமிழில் பார்த்தோம்னா அடைவு பண்பு, இது பரிமாற்று பண்பு அப்படின்னு வரும். இதில் தேர்ட் ஒன் அடைவு பண்பு தான், இது பரிமாற்று பண்பு, இதில் சேர்ப்பு பண்பு. ஓகே, ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. கூட்டல் சமணி. ஓகேவா? நான் மேக்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து எயித்துக்கு ரெண்டுக்குமே தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே க ஒரே வீடியோவில் பண்ணிட்டு வந்தேன். பட் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் என்ன பண்ணீங்க, என்னால் முடியல, எனக்கு புரியல அப்படின்னு சொன்னதுனால என்னால் அதை வந்து கண்டினியூஸாக என்னால் கொடுக்கவே முடியல. ஏன்னா ரெண்டுமே வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் ஒரே வீடியோவில் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்நேரம் ரெண்டு பேர்த்துக்குமே ஈவனாக வந்திருக்கும். ஸோ உங்களுக்கும் கிடச்சிருக்கும், இங்கிலீஷ் மீடியத்துக்கும் வீடியோ கிடச்சிருக்கும். பட் ஒரு சில ஸ்டூடெண்ட் எனக்கு முடியல முடியலன்னு சொன்னதுனால இப்போ இங்கிலீஷ் மீடியத்துக்கு என்னால் போடவே முடியாத போயிடுச்சு. ஸோ அப்படி போட்டிருந்தோம்னா என்ன நிறைய எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணியிருந்திருப்பேன். ஓகேவா? ஆனால் நான் செவன்த்துக்கு நான் இப்படி தான் கொடுக்க போகிறேன். இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலேயே ரெண்டுமே ஒரே வீடியோவில் தான் பண்ண போகிறேன். ஸோ பார்த்துக்கலாம். ஓகே, பாருங்க, தேன்மலர் போட்டித் தேர்வில் பங்கேற்கிறாள். அத்தேர்வில் ஒவ்வொரு தவறான பதிலுக்கும் ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும். சரிங்களா? ஒவ்வொரு தவறான பதிலுக்கும் என்ன சொல்றாங்க? ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஓகே, முதல் தாள்ல ஃபர்ஸ்ட் பேப்பர்ல இருபத்தி ஐந்து வினாக்கள் தவறாக பதிலளிக்கிறாள். சரியா? ஸோ ஒவ்வொரு கொஸ்டின் தவறான பதிலுக்கும் என்ன எவ்வளவு மதிப்பெண் குறைக்கப்படுங்கிறாங்க? ஒரு மதிப்பெண் குறைக்கப்படுங்கிறாங்க. மேலும் இரண்டாம் தாள் தாள் ரெண்டுல பதிமூன்று வினாக்களுக்கு தவறாக பதிலளிக்கிறாள். அவளுக்கு குறைக்கப்பட்ட மொத்த மதிப்பெண்கள் எவ்வளவு என கண்டறிக. அப்ப ஃபர்ஸ்ட் பேப்பர்லயும் செகண்ட் பேப்பர்லயும் சேர்த்து எவ்வளவு குறைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்ப முதல் தாள்ல எவ்வளவு தப்பு, செகண்ட் தாள்ல எவ்வளவு தப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகேவா? பாருங்க, Thenmalar appeared for competitive exam which has negative scoring of one mark for each incorrect answer. In paper one she answered twenty-five question incorrectly and in paper two thirteen question incorrectly. Find the total reduction of marks. So paper ஒன்ல எப்படி போடலாம்? ரொம்ப ஈஸி தான் இது, ஒன்றும் இல்லை. ஸோ டோட்டலாக நம்மளுக்கு வந்து ராங் ஆன்சருக்கு என்ன சொல்கிறாங்க? ஓகேவா? ராங் ஆன்சர் தவறான பதிலுக்கு எவ்வளோ மார்க் ரெடியூஸ் பண்ணுறாங்கிறாங்க? ஒரு மார்க், மைனஸ் ஒன் ரெடியூஸ். ஓகேவா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பேப்பர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பேப்பர் ஒன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பேப்பர் பேப்பர் ஒன்ல பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் இருக்கு. அப்போ twenty five into minus one. ஓகேவா? ஸோ எவ்வளோ மார்க்? மைனஸ் ஒன் தான் நம்மளுக்கு ரெடியூஸ் பண்ணுறாங்க, அதான் மைனஸ் ஒன். அப்போ இங்கே என்ன வரும்? டுவெண்ட்டி ஃபைவ் இன்ட்டு மைனஸ் ஒன்னா எவ்வளோ? ப்ளஸ்ஸு இங்கே மைனஸ்ஸு, அப்போ மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தானே வரும். ஓகேவா? செகண்ட் பேப்பரில் தேர்ட்டீன் கொஷின் இருக்கு, நம்மளுக்கு தெரியும் அதுக்கும் மைனஸ் ஒன் தான் அப்படின்ட்டு. ஸோ செகண்ட் பேப்பர்லேயும் நம்மளுக்கு ரெடியூஸ் பண்ணுற மார்க்கு ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒரு மார்க் ரெடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ தேர்ட்டீன் இன்ட்டு மைனஸ் ஒன். ஓகேவா? இப்போ இங்கே என்ன வரும்? Minus thirteen. Okay, இப்போ என்ன சொல்கிறாங்க? Total reduction of marks. அப்போ ரெண்டுக்கும் சேர்த்து மொத்தமாக எவ்வளோ மதிப்பெண் குறைச்சிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ரெண்டுக்கும் சேர்த்துனா நம்ம என்ன பண்ணணும்? கூட்டணும் இல்லையா? இப்போ எவ்வளோ mark? Minus twenty five plus minus thirteen. இப்போ டோட்டலாக எவ்வளோங்க?
மைனஸ் தேர்ட்டி எயிட் மார்க் நம்மளுக்கு ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ டோட்டல் ரிடக்ஷன் மார்க்ஸ் சரியா மைனஸ் தேர்ட்டி எயிட். ஓகேவா? ஸோ புரிஞ்சிருக்கும், ரொம்ப ஈஸி தான். ஃபர்ஸ்ட் பேப்பரில் இருபத்தஞ்சு மார்க்கு, இரு twenty five into minus one. நம்மளுக்கு பொதுவாக காமனாக ஒவ்வொரு கொஷினுக்கும் மைனஸ் ஒன் ரெடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ ஒரு மார்க் குறைக்கிறதுனால twenty five into minus one, அதே மாதிரி தேர்ட்டீன் இன்ட்டு மைனஸ் ஒன் ரெண்டையும் சேர்த்து நம்ம கூட்டி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு மைனஸ் தேர்ட்டி எயிட். ஓகேவா? Very very easy. பார்க்கும் பொழுது ஏதோ என்னமோ கொடுத்துருக்காங்களே, ஃபர்ஸ்ட் பேப்பர் செகண்ட் பேப்பர் இப்படிலாம் கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸி. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு வினாடியில் மூன்று அடுத்தடுத்த சுற்றுகளில் குழு ஏ பெற்ற மதிப்பெண்கள் என்னன்னு பார்த்தோம்னா plus thirty minus twenty zero மற்றும் குழு பி பெற்ற மதிப்பெண் minus twenty zero plus thirty எனில் வெற்றி பெற்ற குழு எது? முழுக்களின் வரிசையை மாற்றி கூட்ட இயலுமா? முழுக்களின் வரிசையை நம்மளால மாற்றி கூட்ட இயலுமா இயலாதா? இயலும் இல்லையா? இப்ப பாருங்க, டீம் ஏ டீம் ஏ எவ்வளவு ஸ்கோர் பண்ணியிருக்காங்க? Plus thirty. நீங்க ஸ்டெப்லாம் எழுதி தான் போடணும் சரியா? டீம் ஏ அப்படின்னு சொல்லிட்டு போட்டு டீம் ஏ ஸ்கோர்டு அப்படின்னு போட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க சரியா? Plus thirty minus twenty plus zero. ஓகேவா? அடுத்தது இதை ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு தேர்ட்டி இங்கே மைனஸ் டுவெண்ட்டியாக இருக்குது. ஓகேவா? இங்கே தேர்ட்டி, இங்கே மைனஸ் டுவெண்ட்டி, இங்கே ப்ளஸ் ஜீரோவாக இருக்குது. அப்போ தேர்ட்டி இங்கே ப்ளஸ்ஸும் மைனஸும் ஒரு ஆக்ஷன் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்ன நம்ம வேலை பண்ணுவோம்? மைனஸ் தான் அந்த இடத்துல நடக்கும் சரிங்களா? ஸோ மைனஸ் இன் மைனஸையும் மைனஸையும் நம்ம இங்கே மைனஸ் ஒன்று இங்கே மைனஸ் ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கூட்டிக்குவோம் சரியா? ஆனால் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவோம்? சப்ட்ராக்ட் பண்ணணும், கழிக்கணும். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல என்ன நடக்குது? இங்கே மை இங்கே ப்ளஸ் இருக்கு, இங்கே மைனஸ் இருக்கு. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணணும்? லெஸ் பண்ணணும், சப்ட்ராக்ட் பண்ணணும். ஓகேவா? சப்ட்ராக்ட் பண்ணிட்டு எந்த நம்பர்கிட்ட எந் எந்த பிக்கஸ்ட் நம்பர்கிட்ட சிம்பிள் என்ன சிம்பிள் இருக்கோ அந்த சிம்பிளை நம்ம போடுவோம். ஸோ இதில் நம்ம ப்ளஸ் தேர்ட்டி மைனஸ் டுவெண்ட்டினா நம்மளுக்கு என்ன ஆன்சரு? ப்ளஸ் டென்னு. ஓகேவா? ஸோ ப்ளஸ்ஸுங்கிறத நம்ம மீன் பண்ணணும்னு அவசியமே இல்லை, டென்னு. ஓகேவா? வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், தவறு கிடையாது. Plus ten. Okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ. ஜீரோவால் எதை கூட்டிங்கனாலும் அதே நம்பர், சேம் நம்பர் தான். ஸோ நம்மளுக்கு ஆன்சர் ப்ளஸ் டென். ஓகேவா? அடுத்தது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பி எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க.
Minus twenty plus zero, next minus thirty. ஓகேவா? Sorry, plus thirty. Okay, plus thirty. So இப்போ இங்கே மைனஸ் டுவெண்ட்டி இருக்குது, இங்கே ப்ளஸ் தேர்ட்டி இருக்குது. நம்ம அதே மெத்தடு தான் பார்த்தோம்னா நம்மளுக்கு இது மைனஸ் இங்கே ப்ளஸ் இருக்கிறனால நம்ம என்ன பண்ணுவோம்? சப்ட்ராக்ட் பண்ணுவோம், கழிப்போம். ஸோ கழிச்சோம்னா நம்மளுக்கு ஆன்சர் என்ன வருங்க? ப்ளஸ் டென். ஓகேவா? அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு? என்ன கேட்டிருக்காங்க? Can we say that we can add integers in any order? Yes. Any எந்த ஆர்டர்ல நம்ம பண்ணோம்னாலும் அதே தான் வரும். ஓகேவா? முழுக்களின் வரிசையை மாற்றி கூட்ட முடியுமா? முடியும். ஓகே, ஸோ இதில் நம்ம வெற்றி பெற்ற குழு எது அப்படின்னு பார்த்தோம்னா எது வின் பண்ண டீம்? ரெண்டுமே சேம் தான். ஏவும் அதே ஸ்கோர் தான், பியும் அதே ஸ்கோர் தான். ஓகேவா? ஓகே, இது ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் இதெல்லாம் இல்லை. ஓகே, செவன்த்துக்கு ரொம்ப சப்பையான சம். ஆனால் பேசிக், இது பேசிக் தெரியலனா போட முடியாது. மைனஸு ப்ளஸ்ஸு அந்த ரூல் தெரிஞ்சிருக்கணும். இது நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோலேயே நல்லா கிளியராகவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய சம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு. எக்ஸாம்பிள் சம்ஸு, அப்புறம் எக்ஸசைஸ் சம்ஸும் இந்த இதில் மைனஸ் ப்ளஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய சம் போட்டாச்சு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். ஓகேவா? ரைட், நெக்ஸ்ட் சம் பாருங்க. Eleven plus seven plus ten and eleven plus seven plus ten equal. Mention the property. இது என்ன ப்ராப்பர்ட்டின்னு மென்ஷன் பண்ணு அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இது ரெண்டுமே ஈக்குவலா, இது எந்த பண்பின் அடிப்படையில் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இது ரெண்டுமே சேம் தானேங்க. எப்படி நீ ஆட் பண்ணினாலும் உனக்கு ஆன்சர் ஒன்று தான் வரப்போகுது. ஓகேவா? நீ லெவன் ப்ளஸ் செவன் எவ்வளோ? செவன்டீன். செவன்டீன் ப்ளஸ் டென் எவ்வளோ? Twenty seven. இங்கே பாருங்க, இங்கே செவன் ப்ளஸ் டென் எவ்வளோ? செவன்டீன். நெக்ஸ்ட்டு இங்கே லெவன். நம்ம எப்பயும் ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறது தான் ஃபஸ்ட்டு போடணும், அது மட்டும் கேர்ஃபுல். இதை நீ போட்டு காட்டணும், இந்த மாதிரி ரெண்டு இதில் போட்டு காட்டணும். ஃபஸ்ட்டு செவன்டீன் ப்ளஸ் டென், அதுக்கப்புறம் தான் நீ இப்படி போடணும். ஓகேவா? இப்படி வரணும். ஸோ இந்த மெத்தடில் வரணும் ஃபஸ்ட்டு. ஓகேவா? அதே மாதிரி இங்கேயும் இந்த மெத்தடில் வரணும். Eleven plus seventeen twenty seven அந்த மாதிரி வரணும். ஸோ ப்ளஸ்ஸு தான். ஓகேவா? அப்போ ரெண்டுமே நம்மளுக்கு எப்படி வருது? Same answer. ரெண்டுமே என்னது? சமமானவை தான். அப்போ ரெண்டும் சமமானவை அப்படின்னா என்ன ப்ராப்பர்ட்டியில் வரும்? எந்த பண்பின் அடிப்படையில் வருங்க? Associative property. ஓகேவா? இது அடிஷன்ல அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. ஓகேவா?
சேர்ப்பு பண்பு, கூட்டல் சேர்ப்பு பண்பு அப்படின்னு வரும். சரியா? நம்மளுக்கு இங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, எல்லாமே எதுல கொடுத்துருக்காங்க? கழித்தல், சப்ட்ராக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த பண் அதுதான் இந்த இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். என்ன பண்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு மெயினாக தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஸோ அது எந்த டைப்ல வருது? இப்போ இந்த இதெல்லாம் இப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ எப்படி போட்டாலும் நம்மளுக்கு ஆன்சர் சேம் தான். அப்போ என்ன பண்பு? சேர்ப்பு பண்பு. ஓகேவா? Associative property, right? இப்போ என்ன என்ன ப்ராப்பர்ட்டி? அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. ரெண்டும் ஈக்குவல் தான். Okay, find five pairs of integers that add up to two. கூட்டினால் தீர்வு இரண்டு வரும்படி ஏதாவது இரண்டு இணை முழுக்களை காண்க அப்படிங்கிறாங்க. ஸோ கூட்டினீங்க அப்படின்னா தீர்வு என்ன வரணும்? டூ வரணும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி டைப்ல இருக்கு அப்படிங்கும் பொழுது இதை நீ கூட்டினீன்னா உனக்கு ஆன்சர் என்ன கிடைக்கணும் அப்படிங்கிறாங்க? டூ கிடைக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன டூ அப்படின்னு நம்மளுக்கு இங்க கொடுத்துட்டாங்க. மைனஸா இருந்தா நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால நம்மளுக்கு பிளஸ் டூ அப்படிங்கிறது நம்மளுக்கு வரணும். இதுல என்ன சொல்றாங்க? ஃபைவ் இந்த மாதிரி இந்த மாதிரி டைப்ல ஒரு அஞ்சு இது எழுதணும் நீ. ஓகேவா? ஸோ அதை நீயே உருவாக்கணும். அது எப்படி உருவாக்கலாம் பார்க்கலாமா? கூட்டினா தீர்வு இரண்டு வரும்படி எப்படின்னு பாருங்க. இந்த இடத்துல கேப் இருக்கு, அதனால இங்கே போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வரணும். சரிங்களா? ப்ளஸ் டூ வரணும். அது நீ எப்படி வேணாலும் உருவாக்கிக்கலாம். ஆனால் உனக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? ப்ளஸ் மைனஸ் அந்த ரூல் தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? So minus two plus four என்ன வருங்க? ஸோ இங்கே தான் பிக்கஸ்ட் நம்பர் இருக்கு, இங்கே தான் அந்த சிம்பிள் என்ன சிம்பிள் இருக்கு? பிளஸ் சிம்பிள் இருக்கு. ஸோ பிக்கஸ்ட் நம்பர்கிட்ட என்ன சிம்பிள் இருக்கோ அந்த சிம்பிள் தான் நம்ம போட போறோம். அப்போ டூ. சரிங்களா? அதே மாதிரி சிம்பிள் மைனஸும் பிளஸும் வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்ன நடக்கணும்? கட்டாயம் அந்த இடத்துல மைனஸ் தான் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கணும், நீட்டாக தெளிவாக உனக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு சம் வைக்கிறாங்க. ஓகேவா? இப்போ minus two plus four plus two. இந்த இடத்துல நீ ப்ளஸ்ன்னு போடணும்னு அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்பர்கிட்ட ப்ளஸ்ன்னு போடணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் உனக்கு புரியணுங்கிறதுக்காக போடுறேன். சரியா? ப்ளஸ் ஃபைவ் மைனஸ் த்ரீ எவ்வளோங்க? ப்ளஸ் டூ. அப்புறம் ஒன் ப்ளஸ் ஒன் டூ தான். Seven minus five plus two தான். ஃபோர்டீன் மைனஸ் டுவெல் டூ. ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ப்ளஸ்ஸு, இங்கேயும் ப்ளஸ்ஸு. அப்போ ப்ளஸ்ஸும் மைனஸும் என்ன பண்ணணும்? மைனஸ் தான் பண்ணணும். இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? மைனஸ் தான் பண்ணணும். பிக்கஸ்ட் நம்பர்கிட்ட எந்த சிம்பிள் இருக்கோ அந்த சிம்பிள் போடுறோம், அவ்வளோதான். நீ எந்த நம்பர் வேணாலும் போட்டு உருவாக்கிக்கலாம். ஓகேவா? இப்போ சிக்ஸ் மைனஸ் ஃபோர்னு போடுற, அப்போ ஆன்சர் என்ன வரும்? டூ தான் வரணும். அந்த மாதிரி எப்படி வேணாலும் நீ போட்டு உருவாக்கிக்கலாம். ஓகேவா? உனக்கு தேவை ஒரு அஞ்சு நம்பர்ஸ் எழுது அப்படின்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஐந்து இணை முழுக்களை எழுதுகனா முழுக்கள் அப்படின்னாவே நம்மளுக்கு ப்ளஸ்ல எழுது அப்படின்னு, அவ்வளோதான். சரியா?
ரைட், அடுத்தது அப்ஜெக்டிவ் டைப்பில் நம்மளுக்கு கொஷின் கொடுத்துருக்காங்க. இது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது மூணும் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதுன்னு பார்க்கலாம். சரியா? ரொம்ப ஈஸி தான். ஓகேம்மா, thank you.